பக்தியை செலுத்த வேண்டுமானால் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்கிறோம். சற்று சிறப்பாக பிரார்த்தனை செய்ய வேண்டுமென்றால் கற்பூரம் ஏற்றி வழிபடுகிறோம். கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் தேங்காய், பூ, பழம் வாங்கி அர்ச்சனை செய்கின்றனர். இன்னும் வசதி படைத்தவர்கள் அபிஷேகம் ஆராதனை செய்கின்றனர். இப்படி அவரவர் வசதிக்கேற்றபடி அனைத்தையும் செய்கின்றனர். இதற்கு மேலும் சிறப்பானது ஹோமங்கள் செய்வது, அதற்கு மேலும் சிறப்பானது யாகங்கள் செய்வது. அந்த காலத்தில் சக்கரவர்த்திகள், அரசர்கள் செய்தது யாகங்கள்தான். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான புரோகிதர்கள், அந்தணர்கள் வைத்து ஏகப்பட்ட பொருட்செலவில் யாகங்கள் செய்தனர். யாகங்கள் சிறப்பாக முடிந்ததும் கோதானம், அன்னதானம், ஸ்வர்ணதானம், பூமி தானம் அனைத்தையும் செய்வார்கள். இந்த யாகங்களில் முதன்மையானது அஸ்வமேதா யாகம். குதிரையை கொண்டு செய்யப்படும் இந்த யாகம் மிக மிக பிரசித்தி பெற்றது. இது போன்ற யாகத்தை பாரத போருக்கு பின் பாண்டவர்கள் செய்கின்றனர். இப்படி ஒரு யாகத்தை இதுவரை நாங்கள் கண்டதும் இல்லை, இது போன்ற விருந்தை இதுவரை நாங்கள் சாப்பிட்டதும் இல்லை என்று அங்கு வந்து இருந்தவர்கள் அனைவரும் புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். இவற்றையெல்லாம் கிருஷ்ணர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். இதனால் பாண்டவர்களுக்கு கர்வம் தலைக்கு ஏறி யாகங்களின் பலன் கிடைக்காமல் போய்விடுமோ என்று கவலையுற்றார். செய்கின்ற தர்மம் குறித்து கர்வம் கொண்டால் அதன் பலன் கிடைக்காமல் போய்விடும். பாண்டவர்களுடைய கர்வத்தை போக்கவும் உலகிற்கு ஒரு நற்செய்தியை சொல்லவும் கிருஷ்ணர் சித்தம் கொண்டார். யாகத்தில் கலந்து கொண்ட அனைவரும் தர்மரை புகழ்ந்து கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு கீரிப்பிள்ளை வருகின்றது. யாகசாலைக்குள் நுழைந்த கீரிப்பிள்ளை அங்கே உருண்டு புரண்டு விட்டு, இந்த யாகம் என்ன அவ்வளவு பெரிய யாகமா? இந்த தானம் என்ன அவ்வளவு பெரிய தானமா? ஒண்ணுமே இல்லாததற்கு போய் இப்படி புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அனைவரும். அந்த குருச்சேத்திரத்தில் உஞ்சவிருத்தி அந்தணர் செய்த ஒரு பிடி மாவு தானத்திற்கு இந்த யாகங்கள் சமமாகுமா என்று தூக்கி எறிந்து பேசியது. உஞ்சவிருத்தி என்றால் வீடு வீடாக சென்று பாடல்கள் பாடி தானியங்களை தானமாக வாங்கி வருவது. உஞ்சவிருத்தி உண்மையான அர்த்தம் களத்தில் நெல்லடித்து உரிமையாளர்கள் எடுத்துக்கொண்டு போன பிறகு அங்கே சிதறியிருக்கும் நெல்மணியை ஏழ்மையானவர்கள் பொறுக்கி எடுத்து வருவார்கள். உஞ்சம் என்றால் சிதறி போனதை திரட்டி எடுப்பது. இவ்வாறு கீரிப்பிள்ளை பேசியதை அங்கு இருந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்கும் போது பாண்டவர்களும் அங்கே வருகிறார்கள். உனக்கு எப்படி பேசும் திறன் கிடைத்தது? உன் உடல் எப்படி பாதி தங்கமாக உள்ளது? நீ ஏன் இங்கு வந்து புரண்டு கொண்டிருக்கிறாய்? யார் அந்த உஞ்ச விருத்தி அந்தணர்? அவர் அப்படி என்ன தானம் செய்தார் என்று தர்மர் கீரிப்பிள்ளையை பார்த்து அடுக்கடுக்காக கேள்விகள் கேட்கிறார். குருட்சேத்திரத்தில் சில காலம் பஞ்சம் ஏற்பட்டது. பெரிய பெரிய செல்வந்தர்கள் கூட அன்னத்திற்கு கஷ்டப்பட்டார்கள். அப்போ உஞ்சவிருத்தி அந்தணரோட நிலைமை எப்படி இருக்கும்? உஞ்சவிருத்தி அந்தணர் மகன், மகள், மனைவி கிடைத்த தானியத்தை வைத்து உணவு தயாரித்து சாப்பிடுவார்கள். எதுவும் கிடைக்கவில்லை என்றால் அன்று உபவாசம்தான். அந்த பஞ்சத்தில் அவர்களுக்கு எப்பவோ கிடைத்த சிறிது தானியம் இருந்தது. அந்த கோதுமை தானியத்தை மாவாக்கி அதை 4 உருண்டைகளாக்கி சப்பாத்தி செய்கின்றனர். ஆளுக்கு ஒன்றாக அதை எடுத்துக்கொண்டு நால்வரும் சாப்பிட அமரும்போது களைப்புடன் வாடிய முகத்துடன், நான் சாப்பிட்டு 4 நாளாகிவிட்டது, ரொம்பவும் பசிக்கிறது, எனக்கு சாப்பிட உணவு இருந்தால் கொடுங்கள்னு ஒரு அதிதி கேட்கிறார். அதை பார்த்ததும் அந்த நிலையில் கூட அனைவரும் தனக்கிட்ட இருக்கிற பங்கை நான் கொடுக்கிறேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிறாங்க. ஆனால் இறுதியாக அந்தணர் நானே கொடுக்கிறேன் என்று அவரிடம் இருந்த சப்பாத்தியை அதிதியிடம் கொடுத்து சாப்பிட சொல்கிறார். அவரும் சாப்பிட்ட பிறகு எனக்கு இன்னும் பசிக்கிறது என்று சொல்கிறார். பசிக்கிறது பசிக்கிறது என்று சொல்லி அவர்களிடம் இருந்த மற்ற சப்பாத்தியையும் வாங்கி சாப்பிட்டுவிட்டு போய்விடுகிறார் அதிதி. பஞ்சத்தில் நீண்ட நாட்களாக அவர்கள் நால்வரும் சாப்பிடாமல் இருந்ததால் மயங்கி விழுந்து விடுகின்றனர். அப்போது தர்ம தேவதை அவர்கள் முன் தோன்றி, இந்த நிலையிலும் விருந்தோம்பலை உங்களைப் போல் யாரும் செய்ய மாட்டார்கள். அவருக்கு ஒரு பிடி மாவு தானம் கொடுத்து சொர்க்கத்தில் இடம் பிடித்துள்ளீர்கள். அனைவரும் சொர்க்கத்திற்கு வாருங்கள் என்று சொன்னதும் அங்கே புஷ்பக விமானம் வருது. அனைவரும் அதில் ஏறி சொர்க்கம் செல்கின்றனர். அந்த நேரத்தில் நானும் அங்கேதான் இருந்தேன். சமைக்கும் இடத்தை நோக்கி செல்லும்போது சிந்தி கிடந்த மாவு துளிகள் என் மேல் பட்டு என் பாதி உடல் தங்கமாயிற்று. மீதி உடலும் தங்கமாகாதா என்ற ஆசையில் அலைந்து கொண்டிருக்கும் போது காட்டில் ஒரு மகரிஷியை கண்டேன். அவரிடம் இதை பற்றி கேட்டபோது, உஞ்சவிருத்தி அந்தணரோட மனை மிகவும் புண்ணியமானது. இதைவிட உயர்ந்த தானம் நடக்கும் இடத்திற்கு சென்று அங்கு புரண்டு பார், உன் மீதி உடலும் தங்கமாகிவிடும் என்றார். அதை கேட்டு அன்னதானம் யாகங்கள் நடக்கும் இடமெல்லாம் சென்று புரண்டு புரண்டு பார்த்தேன். என் மீதி உடல் தங்கம் ஆகவில்லை. தர்மர் மிகப்பெரிய யாகம் நடத்தி அன்னதானம் செய்கிறார். இங்கு வந்து புரண்டாலாவது என் மீதி உடலும் தங்கமாகிவிடும் என்ற ஆசையில் வந்து புரண்டு புரண்டு பார்த்தேன். ஆனாலும் இங்கேயும் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறது கீரிப்பிள்ளை. அதை கேட்டு தர்மர் மனதில் உள்ள கர்வம் அழிந்தது. அஸ்வமேதா யாகத்திற்காகவும் பொருட்செலவிலும் முயற்சிகளிலும் பிரயாசைகளில் லட்சத்தில் ஒரு பிரயோஜனமும் பெறாத அன்னதானம், ஒரு சிறிய அன்னதானம் இவ்வளவு புண்ணியத்தை தருகிறதா? இது எதை குறிக்கிறது? ஒரு செயலின் புண்ணியத்தின் தன்மை, அது செய்யப்படும் சூழல், செய்பவரின் நிலை, பெறுபவரின் நிலை, இவை அனைத்தையும் வைத்தே ஆண்டவனால் கணக்கிடப்படுகிறது. மிக பெரிய செல்வந்தன் செய்யும் தான தர்மங்களை விட ஒரு ஏழை செய்யும் சிறிய தர்மம் பன்மடங்கு சக்தி மிக்கது. அதனால் வசதி குறைந்தவர்கள் மற்றவர்களுக்கு செய்யும் சிறிய உதவியை நம்மளால் இவ்வளவுதானே செய்ய முடிஞ்சது, இதுக்கு மேலே செய்ய முடியலையே அப்படின்னு நினைத்து வருத்தப்பட தேவையில்லை. அதுவே மதிப்புடையதாகும். வசதி படைத்தவர்கள் அவர்கள் செய்யும் உதவியை நினைத்து கர்வப்படவும் தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் கொடுத்த பிறகு கொடுத்தேன் கொடுத்தேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். தற்பெருமைக்காக செய்யும் புண்ணியத்தில் ஒரு பலனும் கிடையவே கிடையாது.